Hi friends, welcome to cooking recipe Tamil. நம்ம சேனலில் pavakkai fry வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பாவக்காய் பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். pavakkai fry பண்ணுறதுக்கு ஒரு பேனை வந்து சூடு பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கிடலாம். ஆயில் வந்து நிறைய சேர்க்கும் போது தான் பாவக்காய் வந்து நல்லா ஃப்ரை பண்ண முடியும். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் வெந்தயம் வந்து சேர்த்துக்கிடலாம். அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணுங்கள், இல்லை பொடிசாக கூட நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய சைஸ் வெங்காயமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் அப்படி இருந்துச்சுன்னா 2 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும் அப்படின்லாம் கிடையாது, கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்தால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்குனதுக்கப்புறமா பாவக்காய் சேர்த்துக்கிடலாம். 3 பாவக்காய் வந்து விதையெல்லாம் எடுத்துகிட்டு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. 1 டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து கலந்து கொடுத்துருங்க. உப்பு பத்தலைன்னா கூட நீங்கள் கடைசியில் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். மூடி வச்சிடலாம். 3 நிமிஷத்துக்கு ஒரு டைம் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு கலந்து விட்டுருங்க. ஆயில் வந்து தேவைப்பட்டால் கூட நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிடலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சு நல்லா வந்து கலந்து கொடுத்துருங்க. இதே மாதிரி மூடி வச்சு மூடி வச்சு கலந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா மிளகாத்தூள் சேர்த்துக்கிடலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து கலந்து கொடுத்துருங்க. மிளகாய்த்தூள் வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கிடலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சு நல்லா வந்து வறுத்து விட்டுருங்க. இப்போ ஃபைனலாக வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். நீங்கள் அரிசி மாவு இருந்தால் கூட அதை கூட சேர்த்துக்கிடலாம்.
சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு 3 நிமிஷம் வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சு கலந்து கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா வந்து ஃப்ரை ஆயிரும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுன்னு. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா பாவக்காய் பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாவக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக வாரத்தில் ஒரு டைம் பாவக்காய் இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பாவக்காய் ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.